ராசி லக்ன நேயர்களுக்கு பண வரவை, உங்களது தன வரவை அதிகப்படுத்தும் பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் சூட்சுமங்கள். அதுவும் இல்லாமல் வேறையும் நிறைய சத் சில தலைப்பில் நான் பேச போகிறேன். அது உங்கள் ரொம்ப முக்கியமான வேறு தலைப்புகளை நான் பேசுவேன். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த செஷன். ஸோ நமக்கு இப்போ பணங்கிறனாலே வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? பணம் இல்லாமல் நம்மளால எதுவும் பண்ணவும் முடியாது இல்லைங்களா? ஸோ நிறைய பேருக்கு பண கஷ்டம் இருக்குது. ஆனால் ஒரு வேலையில் ஒரு பண இழப்பு, நோயினால் ஒரு பண இழப்பு, கடன் பிரச்சனை, கடன் கேட்ட இடத்துல கிடைக்காதது, இல்லை வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாதது, இந்த மாதிரி சொத்து பிரச்சனை, சொத்து தவறில் பண இழப்பு ஏற்படுறது, ஒரு சொத்து வாங்க முடியலை, விற்க முடியல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பணம் சார்ந்த அனைத்து உங்கள் விஷயங்களுக்கும் அனைத்து இழப்புகளுக்கும் வந்து இது ஒரு இந்த செஷன் ஒரு தீர்வாக இருக்க போகும். கண்டிப்பாக நேயர்கள் எல்லாரும் இந்த ப்ரோ இதை வந்து இந்த நான் சொல்கிற வழிமுறைகள், பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாம் வந்து பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இன்னைக்கு பன்னெண்டு ராசி லக்ன நேயர்களுக்கு உண்டான தனவரவை எப்படி அதிகப்படுத்தலாம், என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலாம், என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்ன நேயர்களுக்கு உண்டான பணவரவுக்கு உண்டான சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து அழகா வந்து இப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறோங்க.
சரி, ஓகே.
பார்த்துக்கலாம்.
ஸோ நம்ம மேஷ ராசி அது போய் பார்த்துட்டோம். இப்போ நம்ம ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு உண்டான வழிபாடுகள், பணவரவை அதிகப்படுத்தும் வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்களை வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் பரிகாரம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பண கஷ்டம், ஏன்னா இப்போ பணத்தில் கடன் கே கேட்ட இடத்துல கிடைக்கல, உங்களுக்கு லோன் பேங்க் லோனில் பிரச்சனை இருக்குது, இல்லை வே வேலையில் ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, ப்ரமோஷன் கிடைக்கல, இல்லை ஒரு வீடு கட்டுறதுல சொத்து பிரச்சனையில் உங்களுக்கு வந்து பண நஷ்டம் இருக்குது, இப்படி நோயினால் பண இழப்பு, இந்த மாதிரி நிறைய பண வகையில் உங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கிறவங்கெல்லாம் இந்த நான் சொன்ன இந்த முறைகள் வந்து பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்க பண பிரச்சனை வந்து ஆஹ் படிப்படியாக சரியாகும். சரிங்களா? அதாவது ரிஷபம் ரிஷபம் பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷப லக்னமா போட்டீங்கன்னா இங்க இரண்டாம் இடம் என்பது மிதுனம் வந்து வரும்.
ரெண்டாம் இடம் வந்து மிதுனம் வரும்.
மிதுனம், ஆமா, வந்து மீனம்.
பதினொன்றாம் பாவம் வந்து மீனம்.
ம் ஓகேங்களா? ஓகே
மீனம் நல்லா, ஓகே ஓகே ரைட் ரைட் பதினொன்று நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் அழுத்தி போட்டுருங்க பதினொன்று. ஆ ஓகே,
ஓகே, கிளியரா இருக்குங்களா? போர்டு கிளியரா இருக்கா?
ஆ கிளியர் இருக்கு, கிளியர் இருக்கு. ஆ
சரி. ஸோ இரண்டாம் இடம்னு பார்க்கும்போது நம்ம மிதுனம். ஸோ மிதுனம்
ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு ரெண்டாம் இடம் வந்து தனஸ்தானம். ஸோ உங்களுடைய வீடு வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது மிதுனமாக வருது.
ஆ ஸோ மிதுனத்தின் அதிபதி யாரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான். ஸோ புதன் பகவான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், புதன் பகவானை விட புதன் பகவானின் நட்சத்திரங்களை தான் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். சரிங்களா?
மேடம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ரெண்டாம் இட அதிபதியை இயக்குவதை விட ரெண்டாம் வீட்டு அதிபதியினுடைய நட்சத்திரங்கள், அதாவது அந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி அந்த நட்சத்திரங்களை வந்து நீங்க இயக்கும் போது உங்களுடைய தனவரவு வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க.
ம் ம் ஆமா
ஸோ வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருட அனுபவங்கள் வந்து இருக்கு. ஸோ இதை தான் அவங்களுடைய கிளைண்ட்டுக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம ரிசல்ட் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ வந்து அதுதான் வந்து நம்ம வந்து என்னன்னா, நீங்க லைவ்ல நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கோம். மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இட அதிபதியை வந்து ஆக்டிவேட் பண்ண சொல்லுவாங்க. இப்போ மேடம் மட்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னு அப்படின்னாக்க, ரெண்டாம் இட வீட்டினுடைய அதிபதியினுடைய நட்சத்திரங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இன்றைக்கு வந்து ஒரு புது தகவலை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Thank you madam, thank you.
ஆமா. So புதனின் நட்சத்திரங்கள் என்ன சொல்லலாம் நம்ம? ஆயில்யம், கேட்டை, ரேவதி இல்லைங்களா? ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஸோ இந்த நட்சத்திரங்களை நீங்க இயக்குவதன் மூலம் உங்களது தனபாவகம் பலமாக இயங்கி உங்களுக்கு தனவரவை அதிகப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இப்போ எப்படி சொல்லுவோம், இப்போ ஆயில்யம் நட்சத்திரம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா என்ன சொல்வீங்க? ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆஹ் வழிபாடும் தெய்வம் வந்து ஆதிசேஷன். ஸோ ஆதிசேஷன் வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதன் உணவுகள் பார்த்தீங்கன்னா முருங்கை உணவுகள். ஸோ முருங்கை முருங்கை உணவுகளை நீங்க எடுப்பதன் மூலம் இந்த நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் நல்ல பலமாக இயங்கும். அடுத்ததாக இதோட தல ஆஹ் முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கை பிசின், ஆஹ் அதான் எல்லாமே முருங்கை உணவுகள்.
முருங்கை உணவுகள்னா முருங்கை எது வேணாலும் எடுக்கலாம், எது வேணாலும் எடுக்கலாம், எது வேணாலும். Super super super.
ஆமாம்மா, எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். அது முருங்கை உணவுகள்னு பொதுவா சொன்னோம் நம்ம.
Okay,
சரிங்களா? ஓகே. அடுத்ததாக இதன் தல விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புன்னை மரம். ஸோ புன்னை மரம் நீங்க வளர்க்கலாம் உங்க வீட்டுல.
அடுத்தது இதன் விலங்கு வந்து ஆண் பூனை. ஸோ ஆண் பூனைக்கு நீங்கள் உணவு கொடுக்கலாம், ஆண் பூனை நீங்கள் வளர்த்தலாம். இப்போ இந்த ஆயில்யம் நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும். அடுத்தது இதோட சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து தலை நாகம். ஸோ ஐந்து தலை நாகம் வந்து நீங்கள் சிம்பல் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட இந்த நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும். அது வந்து இதோட இருப்பிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி. ஸோ அந்த ஒரு குப்பை தொட்டியை நீங்கள் வந்து எப்பவுமே வச்சுக்கிட்டீங்கன்னா அது வந்து அந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும். எப்பவுமே குப்பை தொட்டியில வந்து கொஞ்சமாக குப்பை போட்டு எப்பவுமே வச்சுக்கோங்க நீங்கள். அடுத்ததா பாம்பு புத்து. பாம்பு புத்து அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா கூட இந்த நட்சத்திரம் பலமாக இயங்கி உங்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு உண்டான அனைத்து புதனின் ரெண்டாவது பாவம் வந்து பலமாக இயங்கும், உங்களுக்கு தனவரவு கொடுத்து விடும் பலமாக இயங்கி. அடுத்ததாக கேட்ட நட்சத்திரம். கேட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதோட இந்திர வழிபாடு நீங்க எடுக்கலாம். இந்திரனுக்கு உண்டான கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. நீங்க யூடியூப்ல போட்டு பாருங்க, தேவேந்திரன் கோட்டை அப்படின்ட்டு இருக்கு. இந்திரன் ச இது வழிபட்ட இந்திரன் வழிபட்ட ஸ்தலம் கூட நீங்க போய் ஆஹ் வழிபாடு பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதன் உணவு வந்து செரிப்பழம். செரிப்பழத்தை நீங்க உட்கொள்ளலாம். இதன் விருட்சம் வந்து பூவரசன் மரம். பூவரச மரத்தை நீங்க வளர்த்துக்கலாம். இதன் விலங்கு ஆண்மான். ஆண்மானுக்கு நீங்க உணவு கொடுக்கலாம். நீங்க ஜூ எல்லாம் போனீங்கன்னா ஆண்மானுக்கு நீங்க உணவு கொடுக்கலாம், வளர்த்தலாம் நீங்க ஆண்மானை. தென் சின்னம் வந்து குடை. குடை சின்னத்தை நீங்க பயன்படுத்தலாம். இதோட இதோட இருப்பிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழிவறை, டாய்லெட், பேக் சைடு பேக்யார்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும் கேட்டை நட்சத்திரம். ஸோ கேட்டை நட்சத்திரத்தை இந்த மாதிரி இயக்கி உங்கள் தனபாரவை நீங்கள் அதிகப்படுத்தலாம் ரிஷப லக்ன ராசிக்காரர்கள், ரைட்டுங்களா? அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு ஆஹ் ஸ்ரீ ராவணேஸ்வரன் அரங்கநாதர் வழிபாடு நீங்கள் எடுப்பதன் மூலம் இல்லாமல் இதோட உணவுன்னு சொன்னா இலந்தை பழம், இலந்தை பழம் உட்கொள்வதன் மூலம். அடுத்ததாக பெண் யானைக்கு நீங்க உணவு கொடுக்கலாம். பெண் யானை, பெண் யானைக்கு நீங்க கோயிலெல்லாம் யானை இருக்குங்க இல்லையா? ஸோ
இடையில அப்பப்போ இது ரிஷபராசி ரிஷப லக்ன நேயர்களுக்கு பண பிரச்சனைகள்,
ஆஹ் இந்த நான் சொல்ற இதெல்லாம் ரிஷப ரிஷப ராசி ரிஷப லக்ன நேயர்களுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள், சரிங்களா?
பண வரவை அதிகப்படுத்தும்.
பணவரவை அதிகப்படுத்தும் வழிபாடுகள். ஆமாம் சார்.
அதை இடையில அப்பப்போ சொல்லிட்டே இருங்க.
ஆ ரைட், வர்றாங்க, அவங்களுக்கு புரிய மாட்டேன்.
ஏன்னா இடையில வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியாது தெரியாது என்ன பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார், ரைட் ரைட் ரைட், ஓகேங்க சார். ஸோ நான் ரிஷப ராசி ரிஷப லக்ன நேயர்களுக்கு பணவரவை அதிகப்படுத்தும் வழிபாட்டு முறைகளை நான் இப்போ சொல்றேன், சரிங்களா? ஸோ ரேவதி நட்சத்திரம் வந்து பெண் யானைக்கு உணவு கொடுக்கறது. அடுத்த இதோட சின்னம் இரட்டை மீன். இரட்டை மீன் சின்னத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்க பார்க், பூங்கா அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா ஹாஸ்பிட்டல், இந்த நட்சத்திரம் நல்லா சூப்பராக இயங்கும், சரிங்களா? ஸோ அடுத்ததாக இது வந்து நம்ம இப்போ ஒரு இரண்டாம் இடத்தை பார்த்தோம்.
ஒரு ரெண்டு நட்சத்திரத்தினுடைய டீடைல்ஸ் சொல்லிட்டு அடுத்து வந்து எதுக்காக சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க.
ஆ சரி சரி, ரைட் ரைட், சரி, ஷூர் ஷூர், சரி, ஓகே.
நான் புதுசு புதுசாக வந்துட்டே இருக்கேன் அவங்களுக்கு புரியாது.
ஸோ நம்ம இப்போ வந்து ரிஷப ராசி ரிஷ் ஆ சரி சரி ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தும் வழிபாடுகள் மற்றும் பரிகார முறைகளை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்குறோம்.
சொல்லிட்டு இருக்கோம், திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கோம்.
அதில் இப்போ நம்ம ஆயில்யம் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப லக்னத்துக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசிக்குண்டான மிதுன பாவகம், இரண்டாம் பாவகம் மிதுனத்துக்குண்டான புதன் பகவானின் நட்சத்திரங்களை ஆயில்யம் கேட்டை ரேவதி எப்படி பலப்படுத்துவது, எப்படி இயக்குவது அப்படின்னு அதோட டீட்டெயில் வந்து நான் இப்போ சொல்லிட்டு வரேன். அடுத்ததா பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசி, மீனம், மீனத்துக்கு உண்டான அதிபதி யாரு? குரு பகவான். சரிங்களா? ஸோ குரு பகவான் நட்சத்திரங்கள் நம்ம என்ன சொல்லுவோம்? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. ஸோ புனர்பூசம் நட்சத்திரத்தை நம்ம இப்போ ரிஷப ராசி ரிஷப லக்ன நேயர்களுக்கு உண்டான ஆஹ் பண வரவை எவ்வளோ எவ்வாறு அதிகப்படுத்துவது அப்படின்னு பார்க்கும்போது தனபாகவத்தை பற்றி இப்போ பார்த்தோம். அடுத்ததாக லாபஸ்தானத்தை பற்றி, பன்னெண்டாம் இடத்தை பற்றி இப்போ பார்க்குறோம். பன்னெண்டாம் இட அதிபதி குரு பகவான். குரு பகவானின் நட்சத்திரங்களை தான் நான் பலப்படுத்தணும்னு சொல்றேன். நான் குரு பகவான் இல்லை, குரு பகவானின் நட்சத்திரங்களை தான் நம்ம திதியோக கரண முறைப்படி அவரோட நட்சத்திரங்களை தான் நம்ம பலப்படுத்துவோம். சரிங்களா? அப்படி பார்க்கையில இப்ப குரு பகவான் நட்சத்திரங்கள் சொன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. ஸோ புனர்பூசத்துக்கு உண்டான என்ன வழிபாடுனா ராமர் வழிபாடு எடுப்பது. ராமர் கோவிலுக்கு நீங்க போகலாம். அடுத்ததாக இதன் உணவு வந்து கரும்பு, கரும்பு சாறு, கரும்பு சாப்பிடலாம். அப்புறம் அதோட உண்டான மூங்கில், மூங்கில் மரம் நீங்க வளர்க்கலாம். இல்லை சின்ன ஃபெங்ஷுய் மாதிரி கிடைக்குது இல்லை மூங்கில் சின்ன செடி வாங்கி வச்சுக்கலாம் நீங்க. இல்லை மூங்கில் ஃபர்னிச்சர்ஸ் இருக்கு இல்லையா, சேரு டேபிள் எல்லாம் இப்போ கிடைக்குது இல்லையா, எல்லாமே அந்த மூங்கில் ஃபர்னிச்சர் வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் எந்த நாள்ல வாங்கினா நல்லது?
என்ன சார்?
இதெல்லாம் எந்த நாள்ல வாங்கினா நல்லது?
இது வந்து நம்ம சூலம் மரியான் வைதுருதி அந்த நாள்ல, குரு யோகமான நாள்ல.
கிழமை கிழமை
கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. ம் வியாழக்கிழமை வாங்கலாம் நீங்க. இது அது உங்களுக்கு பார்க்க தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. குருக்கு உண்டான கிழமை வியாழக்கிழமை. ஸோ வியாழக்கிழமை குரு ஹோரை அந்த மாதிரி கிழமையில நீங்க வாங்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்துல நீங்க வாங்கிக்கலாம். சரிங்களா?
இப்படி போது அவங்களுடைய பண வரவு
பண வரவு வந்து இந்த இரண்டாம் பாவகம், இந்த ரிஷப லக்ன ராசிக்காரர்களுக்கு உண்டான இரண்டாம் பாவமான சாரி பதினொன்றாம் பாவமான லாபஸ்தானம் பண வரவை மேம்படுத்தும், லாபத்தை உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது இதோட விலங்கு வந்து பெண் பூனை. புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு உண்டான விலங்கு பெண் பூனை. பெண் பூனை நீங்க வளர்ப்பதன் மூலம் அல்லது அதற்கு உணவு கொடுப்பதன் மூலம் வந்து இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். ஸோ அப்புறம் இந்த கரும்பு தோட்டத்துக்கு போறது, மூங்கில் தோட்டத்துக்கு போறது, அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா ஆஹ் இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். அடுத்ததாக விசாகம் நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு திருச்செந்தூர் முருகன் வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். திருச்செந்தூர் முருகன் வழிபாடு. அதோட உணவு வந்து விளாம்பழம், வுட் ஆப்பிள் சொல்லுவாங்க இல்லையா, விளாம்பழம் எடுக்கலாம். விழா மரம் நீங்க வளர்க்கலாம். இதோட விலங்கு வந்து பெண் புலி. பெண் புலிக்கு உணவு கொடுப்பதன் மூலம், உணவு கொடுக்க முடியாது நீங்க நீங்க பெண் புலியை வந்து ஜூல போயிட்டு நீங்க அதை பார்த்துக்கலாம். ஆஹ் சரிங்களா? அடுத்ததா இதோட சின்னம் வந்து சேவல் கொடி. சேவல் கொடி சின்னத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆஹ் இதோட எங்க இதோட இருப்பிடங்கள் எங்க அதிகமா செயல்படும் இந்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அந்த ஐவிஎஃப் சென்டர் எல்லாம் இருக்குங்க இல்லையா, ஐவிஎஃப் சென்டர், அந்த ஆர்டிஃபிஷியல் இன்ஃபர்டிலிட்டி சென்டர் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி குழந்தை கருத்தரித்தல் மையம் அப்படின்னு போட்டிருக்காங்களா, நிறைய இப்போ இருக்குது. அங்க போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும். சரிங்களா?
இந்த எல்லா நட்சத்திரங்களையும் அவங்க வந்து இயக்கணும்.
ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை அவங்க இயக்குனாலும் போதும், எல்லா நட்சத்திரத்தையும் இயக்க வேணாம்.
ஏதோ ஒரு நட்சத்திரங்களை வந்து இயக்கினாலே அவங்களுடைய
ஏதோ ஒரு அவங்களுக்கு எது வசதிப்படுதோ, இப்போ இப்போ வந்து இப்போ நான் சொன்ன இது வந்து ஆயில்யம் கேட்ட இதில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், அது மாதிரி புனர்பூசம் விசாகம் புரட்டத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், எந்த ஒரு வழிபாடு, ஏதோ ஒரு உணவு, அந்த ஏதோ ஒரு நட்சத்திரத்தை அவங்க வந்து இயக்குனா கூட அந்த ப ஆ
ஒன்று தனபாவத்தை அல்லது லாபத்தை ஏதோ ஒன்று இயக்கினா போதும். ஆறு நட்சத்திரங்கள்ல ஏதோ ஒரு நட்சத்திரங்களை ஆக்டிவேட் பண்ணாவே அவங்களுடைய இன்கம் வந்து கண்டிப்பாக வந்து உயரும்.
ஆமாங்க சார், கண்டிப்பாக வரும். கண்டி ம் ம் ஆமாங்க சார், வேலை கிடைக்கும்.
பல பிரச்சனைகள் வந்து நிச்சயம் தீர்வு. வேலை இல்லாத நண்பர்களுக்கு வந்து வேலை கிடைக்கும்.
ஆமாம்.
சூப்பர்.
ஸோ உங்களுக்கு வேலை கிடைச்சா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பண வரவு வரலாம் சார். ஸோ மதிப்பு மரியாதை வரும், எல்லாமே வந்து ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகும்.
நான் கண்டிப்பாக
ஏன்னா இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து பண கஷ்டம் தான்.
பொதுவாகவே இப்போ வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதை ஆக்டிவேட் பண்ணுறதை விட உங்களுடைய ரெண்டாம் பாவம் பதினொன்றாம் பாவத்தை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது தானாகவே உங்களுக்கு வந்து பண வரவு என்பது ஆக்டிவேட் ஆகும்போது வேலை கிடைச்சிடும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்மா.
அதுதான் கான்செப்ட்.
ஸோ அந்த வேலை மூலம் உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். ஆமாம், இப்போ ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி மூலம் தானே உங்களுக்கு பண வரவு கிடைக்கும்.
ஆமாம், பொதுவாக இப்போ வந்து என்னன்னா வேலைக்கு ஆக்டிவேட் பண்ணுறதை விட பணத்துக்கு நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது தானாகவே வேலை கிடைச்சிடும்.
ஆமாம். ஆ கண்டிப்பாக.
சூப்பர்.
அடுத்ததாக நம்ம பூரட்டாதி நட்சத்திரம். ஸோ பூரட்டாதி நட்சத்திரம் வந்து
யாருக்கு பார்த்துட்டு இருக்கேன்னு ஒரு வாட்டி சொல்லிடுங்க.
என்னங்க சார்?
யாருக்காக பார்த்துட்டு
நம்ம வந்து இப்போ ரிஷப ராசி லக்ன நேயர்களுக்காக பண வரவை அதிகப்படுத்தும் வழிபாட்டு முறைகள் மற்றும் பரிகாரங்கள் பத்தி பார்க்குறோம். ஸோ இது ஆ சரிங்களா? ஏன்னா புதுசாக நிறைய நேயர்கள் வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து டக்குன்னு புரிய மாட்டேங்கிறது. ஏன்னா நம்ம வந்து லென்த்தியாக நான் சொல்லிட்டு போறேன். ஸோ அவங்களுக்கு வந்து நடுவில் புரிய மாட்டேங்குது. அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம். ஸோ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடும் தெய்வம் வந்து குபேர வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதன் உணவு மாம்பழம், மாம்பழச்சாறு, மாம்பழத்தில் பண்ண உணவுகள், அதெல்லாம் வந்து குபேரனுக்கு உண்டான உணவுகள், இந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுகள். அடுத்ததாக இதன் இது வந்து குங்கிலிய மரம். குங்கிலிய மரத்தை நீங்க வளர்ப்பதன் மூலம் அல்லது குங்கிலியத்தின் இந்த வேர் இருக்குங்க இல்லையா, அதை நீங்க வச்சுக்கலாம். அடுத்ததாக இதன் விலங்கு வந்து ஆண் சிங்கம். ஸோ ஆண் சிங்கத்தை வந்து நீங்க அதுக்கு உணவு கொடுக்க முடியாது, வளர்த்தலாம் முடியாது. இப்போ இப்போ நீங்க பார்க்கலாம், ஜூல எல்லாம் போய் பார்க்கலாம். அடுத்தது அதோட படத்தை வச்சுக்கலாம். ஸோ இதோட வந்து சிம்பல் பார்த்தீங்கன்னா கலசம், கும்ப கலசம் இருக்கும் இல்லையா, அது இதோட சிம்பல். ஸோ அதோட சிம்பல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எங்கே அதிகமாக இயங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேங்கிங் டிரான்சாக்ஷன்ஸ் அதிகம் நடக்கும் இல்லையா, பணப்புழக்கம், மார்க்கெட் ஏரியா, பேங்க், அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து சூப்பராக உங்களுக்கு இயங்கும். சரிங்களா? ஸோ இதுவரை நம்ம இப்போ ரிஷப ராசி ரிஷப லக்ன நேயர்களுக்கு உண்ட தனவரவை அதிகப்படுத்தும் இரண்டு மற்றும் பதினொன்றாம் பாவங்கள் உண்டான வழிபாட்டு முறைகளை பத்தி இப்ப நம்ம இப்ப விரிவா பார்த்துருக்குறோம். சரிங்களா?
என்னென்ன நட்சத்திரங்களை ஆக்டிவேட் பண்ணால் அவங்களுடைய தனவரவு அதிகமாகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
ஆ ஸோ ஆமாம்மா. ஸோ நம்ம ஆயில்யம் கெட்ட ரேவதி செஞ்சகம்.
ஸோ எங்களுக்கு ஏதாவது கோவில்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம் சார். இப்போ வந்து ஆ
இப்போ ஒரு ஒரு சில கோவில்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வீட்டுக்கு பக்கம் எது இருக்கா அந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்து சௌகரியமாக இருக்கும்.
ஆமாம்மா சார், ஆமாம்மா, ஆமாம் சார்.
ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்கள் யாருக்கு உங்களுக்கு வந்து பண பிரச்சனைகள் வந்து இருந்தாலும் உங்களுடைய இரண்டாம் பாவம் பதினொன்றாம் பாவம் அதனுடைய நட்சத்திரங்களுக்கு உண்டான கோவில்களை வந்து கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
மொத்தம் ஆறு கோவில்கள் வந்து கொடுப்பாங்க.
ம்
இந்த ஆறு கோவில்களுக்கு நீங்க போகணுன்ற தேவையில்லை.
ம்
ஸோ இதில் வந்து என்னன்னா ஏதாவது ஒரு கோவில்களுக்கு நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. அதே போல் மேம் வந்து எப்போ போகணும் என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாங்க.
அந்த நேரத்தில் நீங்கள் வந்து போயிட்டு வரும்போது தானாகவே உங்களுடைய பண பிரச்சனைகள் வந்து சரியாகும். இப்போ அந்த ஆறு கோவில்களும் அப்படி எழுதி போட்டுருங்க.
ஆ சரிங்க சார். சரி, இப்போ நான் சொல்லிட்டேன் ரிஷப லக்னம் ரிஷப ராசி நேயர்களுக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் பாவத்துக்கு உண்டான நான் அதிபதியின் நட்சத்திரங்களை எப்படி பலப்படுத்தலாம், அதுக்கு உண்டான வழிபாடுகள்லாம் சொல்லிட்டேன். சரிங்களா? எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம். இப்போ வந்து சில அன்பர்களுக்கு இந்த இந்த அமைப்பு வந்து புதனும் குருவும் நம்ம வந்து அவயோகமாக வருவாங்க. ஓகேங்களா? இப்போ யாருக்கெல்லாம் அவயோகமா வரும்னு பார்த்தீங்கன்னா அதிகண்டம் வஜ்ரம் சுப்ரம் இந்த நாமயோகம், ஆயுஷ்மான் துருவம் சித்தம், இந்த சூலம் வரியான் வைதிருதி இந்த நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு இந்த இரண்டாம் இடம் வந்து அவயோகமாக வரும் இந்த ஒன்பது நாமயோகங்கள்ல. ஓகேங்களா? சரி. ஸோ இவங்க வந்து என்ன வழிபாடு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிலம் நட்சத்திரத்துக்கு இது பரிகாரம், வழிபாடு இல்லைங்க, இது பரிகாரம்.
ரிஷபராசி ரிஷப லக்ன நேரில், அதாவது ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பணவசிய சூட்சமங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
உங்களுடைய இரண்டாம் பாவத்தை பதினொன்றாம் பாவத்தை நீங்க வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு, அதாவது அதுல இருக்கக்கூடிய தோஷ நிவர்த்தியை வந்து செய்து கொள்வதற்கு உண்டான ஸ்தலங்கள் என்ன, கோவில்கள் என்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்காங்க.
திருப்புவன வாசல் விருத்தபுரீஸ்வரர். திருப்புவன வாசல் விரு
திருபுவனவாசல் விருத்தபுரீஸ்வரர்.
ஆ விருத்தபுரீஸ்வரர்.
மொத்தம் ஆறு கோவில்கள் வந்து கொடுப்பாங்க. இந்த ஆறு கோவில்கள் நீங்க போகணுன்ற தேவையில்லை.
ஆ
இதுல ஏதாவது ஒரு கோவில்கள் போயிட்டு வந்தாலே உங்களுடைய பண கஷ்டங்கள் வந்து சரியாகும்.
கேட்டை நட்சத்திரத்துக்கு திருச்சி உத்தமர் கோவில். அது ரேவதி நட்சத்திரத்துக்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர்.
மூணு கோவில்கள் கொடுத்துருக்காங்க. திருபுவன வாசல்ல இருக்கக்கூடிய விருத்தபுரீஸ்வரர், திருச்சியில இருக்கக்கூடிய உத்தமர் கோவில், அதே போல திருச்செங்கோடு மலை மேல் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர். இன்னொரு மூணு கோவில்கள் வந்து கொடுப்பாங்க. ஆறுமே எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே. ஸோ இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த கோயில்களுக்கு வந்து எப்போ போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரீத்தி விருத்தி சிவம் இந்த நாமயோகத்துல கிம்ஸ்துக்ன கரணத்துல நீங்க போயிட்டு வரலாம்.
இன்னொரு மூணு கோவில்கள் கொடுப்பீங்க இல்லையா?
ஆமா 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 சார்.
இந்த ஆறு கோவில்களுமே வந்து எழுதி வச்சுக்கோங்க.
ம்
ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள்.
ம்
ஸோ வந்து இந்த ஆறு கோவில்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல எது இருக்கோ அந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. உங்களுடைய பதினொன்றாம் இடம் வந்து
ம்
மீனமாக வருவதால் அந்த வீட்டு ஓனர் வந்து குருபகவான்ங்கிறதுனால அவருடைய நட்சத்திரங்களுக்கு உண்டான ஸ்தலங்களுக்கு நீங்க வந்து போகும்போது தானாவே உங்களுடைய பண பிரச்சனைகள் நிச்சயம் வந்து சரியாகும்.
ம் ம் ஸோ புனர்பூசத்துக்கு வந்து நம்ம இப்போ கும்பகோணம் கற்கிடேஸ்வரர்.
கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரர் புனர்பூசத்துக்கு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரர் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அடுத்து விசாகத்துக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
விசாகம் வந்து கபிஸ்தலம் காசி விஸ்வநாதர்.
கபிஸ்தலத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர். கொஞ்சம் சவுண்டு கண்டிப்பாக அதிகமாக பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் வாய்ஸ், கொஞ்சம் அதிகமாக.
சவுண்ட் கம்மியா இருக்குங்களா? ஓகே. கபிஸ்தலம் காசி விஸ்வநாதர்.
ஆ அதுதான்.
ம். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரர்.
திருக்கோளை பிரம்மபுரீஸ்வரர்.
ம்
முன்ன மூணு கோவில் கொடுத்தாங்க, இப்போ ஒரு மூணு கோவில் கொடுத்துருக்காங்க.
ம்
கற்கடேஸ்வரர், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரர்.
இதோட ஹேண்ட் ரைட்டிங் யாருக்காவது புரியலைன்னா கேளுங்க கமெண்ட்ல.
இல்லை, அது நீங்க வாய்ஸ்ல வந்து கொஞ்சம் சத்தமாக சொன்னீங்கன்னாவே கரெக்டாக இருக்கும்.
ஆ வாய்ஸ்ல. சரி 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 ஓகே.
அது அப்படியே ஒரு வாட்டி படிச்சிருங்க.
புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு கற்கிடேஸ்வரர் கும்பகோணம். கற்கிடேஸ்வரர் கோவில் கும்பகோணம்.
கனகராசி கோவில்னு சொல்றோம் இல்லையா, அந்த கோவில் தான்.
ஆமா, நண்டு கோவில் அப்படிம்பாங்க.
ஆமாம்.
ஆமா. சோ விசாகத்துக்கு வந்து கபிஸ்தலம் காசி விஸ்வநாதர். பூரட்டாதிக்கு வந்து திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரர், திருவாரூர் பக்கம் இருக்கு திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரர் கோவில், திருவாரூர் மாவட்டம் பக்கம். ஆ
ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய பண பிரச்சனைகள் வந்து சரியாகிறதுக்கு மொத்தம் இதுவரை ஆறு கோவில்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு கோவிலை நீங்க வந்து போகணுன்ற தேவையில்லை. உங்களுக்கு வந்து வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோவில் இருக்கோ அந்த இடத்துக்கு நீங்க வந்து போயிட்டு வரும்போது உங்களுடைய பண பிரச்சனைகள் நிச்சயமாக வந்து சரியாகும்.
ம்.
சரிங்களா? இப்போ வந்து இந்த பொதுவாக வந்து இந்த கோவில்களுக்கு எப்போ போகலாம்னு மட்டும் சொல்லுங்க.
ஆமா. ஸோ இந்த புனர்பூசம் விசாகம் பூரட்டாதிக்கு வந்து எப்போ போகலாம் அப்படின்னா குரு யோகமான நாளை தான் நீங்க பார்த்து போகணும். ஸோ சூலம் மரியான் வைத்ருதி, அப்புறமா சதுஷ்பாத கரணம், கிழமையில வந்து வியாழக்கிழமை, அது புனர்பூசம் நட்சத்திரம், அது ஒரு நட்சத்திரத்துல நீங்க போகலாம்.
அதாவது கிழமையில கிழமையில வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரத்துல ஆஹ் புறப்பூச நட்சத்திரத்துல விசாகத்துல புரட்டாதியில போகலாம்.
புனர்பூசம் போகலாம், இதுல போகலாம், புரட்டாதி ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்க போனா கூட போதும்.
ஆஹ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிழமையில வியாழக்கிழமை சொல்லிட்டீங்க.
ஆமா, குரு ஹோரே.
ஓரையில ஓரையில குரு ஓரையை வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஆமா.
அடுத்தது வந்து நாமயோகத்துல
சூலம் மரியான் வைதுருதி, அதிகண்டம் வஜ்ரம் சுப்ரம்.
சூலம் மரியான் வைத்திய நாமயோகத்தை பயன்படுத்த சொல்றாங்க.
ஆமா.
இப்போ அடுத்தது வந்து கரணத்தில் வந்து சதுஸ்பாத கரணத்தை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சதுஷ்பாத கரணம். ஆமா
சரிங்களா? இதுல உங்களுக்கு என்ன தெரியுதோ அந்த இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா. எது உங்களுக்கு வசதியா இருக்கோ அது மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்க போற அதுவும் ரொம்ப முக்கியம். வழிபாடு மாட்டில் நீங்க எப்ப போறீங்க அதுவும் மிக மிக முக்கியம். சரிங்களா? அப்பதான் அதோட பரிகாரம் வந்து செயல்படும் உங்களுக்கு. ம்.
சரி, ஸோ
ஓகே, ரிஷபராசி ரிஷப லக்னம், மேசராசி மேச லக்னம் ரெண்டு பேருக்குமே வந்து உங்களுடைய பணவரவை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான சூட்சுமங்கள் என்ன அப்படிங்கிறதை, அந்த நட்சத்திரத்தை எப்படி இயக்கணும்னு, அதே போல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்களும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு லக்ன நண்பர்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு ஆறு கோவில்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவரை எந்த லைவ்லையுமே இவ்வளவு கோவில்கள் வந்து நமக்கு கிடைச்சதில்லை. அதுக்காகவே வந்து மேம்க்கு வந்து ஒரு நன்றி சொல்லணும். இப்போ அடுத்தபடியாக நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு உண்டான ஆஹ் பணவரவை அதிகப்படுத்துவதற்கு உண்டான சூட்சமங்கள் என்ன, பணத்தை ஈர்ப்பதற்கும்.